நினைவெல்லாம் நீதான். அடி பெண்ணே, சுற்றி பார்த்தாயா இந்த அழகிய காதல் சாம்ராஜ்யத்தை? காதலி இறந்தபின் காதலன் கண்ணீர் வடித்து கட்டிய அழகிய காதல் சாம்ராஜ்யம். உன்னையே உயிராக நினைத்து என் உணர்வுகளை உனக்காக மறித்து உறவுகளையும் நண்பர்களையும் உனக்காக வெறுத்து என் நெஞ்சில் நான் கட்டிய இந்த காதல் மாளிகை உனக்கு ஓலை குடிசையாக தெரிகிறதா? அதனால் தான் தொலைதூரம் சென்றாயோ? நீ இருக்கும் இடமெல்லாம் என் நினைவுகள் உன்னோடு ஊடல் செய்யுமடி. நீ இருக்கும் இடமெல்லாம் என் நினைவுகள் உன்னோடு ஊடல் செய்யுமடி.